இந்த வீடியோவில் ஒரு சின்ன பையன் எலக்ட்ரிக் பைசைக்கிளை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் முன்னாடி போகக்கூடிய வண்டியை அவன் கவனிக்காம, traffic rules எதுவுமே தெரியாம ஒரு லாரியும் ஒரு காரையும் அவன் ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கான். அடுத்த டேர்னிங்கில் ஆப்போசிட் சைடில் ஒரு ரெட் கலர் கார் வருது. அந்த காரையும் பொருட்படுத்தாமல் இந்த பக்கம் வரக்கூடிய வண்டியும் பொருட்படுத்தாமல் நடுவில் அவன் ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கான், எந்த ஒரு பயமும் இல்லாமல். அவனுக்கு traffic rules என்னன்னு அவனுக்கு தெரியல. அதில் நடுவில் ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி லைன் இருந்தாவே ஓவர்டேக் பண்ணக்கூடாது, வளைவில் முந்தக்கூடாதுன்னு அர்த்தம். அந்த பேசிக் கூட அந்த குழந்தைக்கு தெரியல. ஆனால் பேரண்ட்ஸ் அதை எதையுமே கண்டுக்காம குழந்தைகிட்ட வண்டியும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, லைசன்ஸ் கிடையாது, நம்பர் பிளேட் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த பைசைக்கிளை பொறுத்த மட்டும் இதோட ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 25 கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம் ஸ்பீடில் போகும். அவனை ஃபாலோ பண்ணுற பைக்கில் ஸ்பீடோமீட்டரை பாருங்கள். அதில் வந்து 35 to 37 kilometre speed வரைக்கும் காமிக்குது. ஸோ அந்த பையன் அவங்கள விட ஸ்பீடாக ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்கான். இதை வந்து பேரண்ட்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். Because குழந்தைங்கள வந்து தனியாக அனுப்பும்போது அவங்க என்ன ஸ்பீடில் போவாங்கங்கிறது தெரியாது. அவங்க கையில் தனியாக வண்டி கிடச்சுன்னா அவங்க என்ன ஸ்பீடில் வேணாலும் போகலாம். முன்னாடி இருக்கிற வண்டியை ஓவர்டேக் பண்ணணுங்கிறத கிரேஸ் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஆனால் இந்த பையன் அந்த பைக்கை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் யூஸ் பண்ணுறான். அவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க அவனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணி அவன்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. பேசிக்கிட்டே உன்னோட பேக்கில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அவனோட பேக்கில் வந்து சாக்லேட்ஸ் இருக்குன்னு சொல்லி அவன் எடுத்து காமிக்கிறான். எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்டு இதெல்லாம் வந்து நான் கடையிலுக்கு சப்ளை பண்ணுறேன், இதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை என்னோடய அம்மா அப்பாவுக்கு நான் கொடுக்குறேன்னு அவன் சொல்கிறான். ஸோ அவன் சொல்லும்போது கேட்கவே வந்து இந்த சின்ன வயசில் அவன் ரொம்ப பொறுப்பாக இருக்கிறது நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் ஹைவேல அவன் டிரைவ் பண்ணிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருந்துச்சு. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தோணிட்டு இருந்தது அந்த வீடியோ பார்க்குறச்ச. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு என்ன தோணுங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.